This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job. Perfect job for students, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours. Work at your convenience. Just share and publish content. Simple tasks. No selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You're already eligible. Earn daily income with instant payouts. Start from day one. நீங்கள் இதில் ஜாயின் பண்ணணும்னு உங்களுக்கும் விருப்பமாக இருக்கா? அப்போது நீங்கள் உங்களோட நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
பெரியோர்களே வணக்கம். என்னுடைய வீட்டில் எங்களுக்கு உதவியாக ஒரு சகோதரி வர்றாங்க. மாரின்னு பேர். அதனுடைய மகா அது ஒரு காலை இழந்துருச்சு. இந்த காலுக்கு இப்போ மாற்று ஏதாவது செய்து ஆகணும். என்ன வைக்கிறது, எப்படி செய்யறது, அது கொஞ்சம் செலவாகுமே ஒரு கவலை இருந்தது. அதுக்கு என்னிடத்துல வந்து இதை ஆலோசனை கேட்டது. இப்போ நான் அங்கங்கேயும் விசாரித்து பார்த்ததில் மதுரையில் மருத்துவர் சரவணன் அவர்கள் அவர் ஒரு அறக்கட்டளை வச்சிருக்கார், சூர்யா அறக்கட்டளைன்னு. அது பற்றிய விவரம் எனக்கு தெரிய வந்தது. அப்புறம் அவரை நேரடியாக அணுகி பார்த்தேன். அவர் இதை எளிதாக செஞ்சிடலாம், ஒன்றும் செலவு வேண்டாம், நம்முடைய அறக்கட்டளை சார்பிலேயே வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு ரொம்ப பெரிய வியப்பாக இருந்தது. ஏன்னா இது பெரும் செலவு. இது இந்த செலவை அந்த அறக்கட்டளை ஏற்றுக்கொண்டு இலவசமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்க இந்த மாதிரி பல காரியங்கள் பண்றாங்கன்றதை அப்புறம் அங்கே போன பல தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு கை இழந்தவர்களுக்கு கை, கால் இழந்தவர்களுக்கு காலு, அந்த மாதிரி ஒரு சில உதவிகள், படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உதவி. ஆக இந்த இளம் வயதிலேயே நம்முடைய மருத்துவர் சூர்யா அறக்கட்டளை வைத்துக்கிட்டு வேலையை அவர் செய்திருக்கிறத பார்த்த போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அவரை நாலு பேருக்கு சொல்லணும், அந்த அறக்கட்டளையை வாழ்த்தணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால இந்த காட்சி மூலமாக அவரை வாழ்த்தவும் அந்த அறக்கட்டளைக்கு மிகப்பெரிய நல்ல எதிர்காலம் இருக்கிறது சிறப்பித்து சொல்லவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவருக்கு என்னுடைய ஆசிகள், வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.